இந்த ரசிகர்களாக வர்றவங்கள்ட்ட அவர் தான் சொல்லணும். நீங்கள் வந்து இப்போ நீங்கள் பார்த்து மரத்துல இருந்தெல்லாம் குதிக்கிறார், இன்னொன்று அவரே வந்து துண்ட போகிறார், அதெல்லாம் என்கரேஜே பண்ணக்கூடாது எனக்கு பொறுத்த வரைக்கும்.
ஆமாங்க சார்.
ஏன்னா இன்னைக்கு தன்னோட ரசிகை வர்றா, வே நாளைக்கு வேற ஏதாவது அசம்பாவிதம் நினைச்சா என்ன பண்ணுவீங்க? நீங்கள் சாப்பாடு போட்டுக்கிட்டே இருங்க, வாழ்த்துவாங்க மக்கள்.
வாழ்த்துவோம்
நீங்கள் செத்து போனால் அழுவாங்க, இப்படி சொல்கிறேன், செத்து போனால் அழுவாங்க, ஆனால் ஓட்டு போட மாட்டாங்க. நீங்கள் ஓட்டு போடுறேன்னா மக்களுக்காக நீங்கள் என்ன செஞ்சீங்க விஷயம் என்ன கேட்டீங்கன்னா, அந்த
சார். அந்த அந்த முக்கியமான ஒரு ஸ்ட்ராட்டஜின்னு சொல்றீங்க, அது என்ன ஸ்ட்ராட்டஜின்றது முக்கியமான விஷயம்.
என்ன ஸ்ட்ராட்டஜினா மேபி அதிமுக நம்ம கூட கூட்டணிக்கு வருவாங்க. நான் மறுபடியும் சொல்கிறேன், கூட்டணி நம்ம போக மாட்டோம், அவங்க வருவாங்க. இன்னைக்கு என்டிஏ கூட்டணிங்கிறது ஃபிக்ஸ் ஆயிடுச்சு. இதில் வந்து அதிமுக வெளியே வருவாங்களா? ஹண்ட்ரட் பர்சன்ட் வர மாட்டாங்க. அவங்க சில பேர் யாராவது ஏமாத்திட்டு இருக்கலாம், இல்லை இல்லை டிசம்பரில் வந்துருவாங்க, ஜனவரில் வந்துருவாங்கன்னு யாராவது அவர் ஏமாத்திட்டு இருக்கலாம்.
டிசம்பர்
ஆனால் நிச்சயமாக அதிமுக இந்த கூட்டணி விட்டு வெளியே வராது. ஒரு திமுக ஒரு அதிமுக மாவட்ட செயலர் லிஸ்ட்டை பார்க்கும் பொழுது இவரெல்லாம் யாருன்னு எனக்கே தெரியல. நீங்கள் கட்சி மாவட்ட செயலர் நீங்கள் சொல்றீங்களே, நான் உங்களை குறைச்சி மதிப்பிடல, மக்கள் இயக்கமாக கடுமையாக வேலை செஞ்சிருப்பாங்க. ஆனால் அரசியல் களத்தில் நான் இப்பொழுதுமே சொல்லியிருக்கிறேன், ஒரு சேகர் பாபுக்கு எதிர்த்து யார் நிற்க போறீங்க, ஒரு கே என் நேருக்கு எதிர்த்து யார் நிற்க போறீங்க?
அரசியல் களம்
இவர் தான் விஜய் தான் அந்த கட்சிக்கான முகம், விஜய் தான் அந்த கட்சிக்கான முகம்னா விஜய் இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதி நிற்க முடியாது. அதை நல்லா புரிஞ்சுக்கணும். இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதிகளை நிற்க முடியுமா? பிரச்சாரத்துக்கு பிரச்சாரத்துக்கு போகலாம், அதுவே ஃபுல்லாக கவர் பண்ண முடியுமா நமக்கு தெரியாது.
திமுகவையும் பாஜகவையும் ஒரே தட்டில் வச்சு ஈக்குவலான ஒரு ஃபோர்ஸஸாக அவங்க பேசுகிறாங்க.
இல்லைங்க, அது இல்லைங்க, அது நீங்கள் ஒரே அவ்வளோ தூரம் பாஜகவையும் அட்டாக் பண்ணீங்க, அட்டாக் பண்ணணும் தான். பட் திமுக எதிர்க்கிற அளவு இங்கே பாஜக எதிர்க்க வேண்டுமா? இல்லை. ஏன் எதிர்க்குன்னா இன்னைக்கு பாஜக தமிழ்நாட்டு மண்ணில் இன்னைக்கும் பெரிய ஃபோர்ஸான இல்லை. விசிக்கு ரொம்ப தெளிவாக இருக்கிறாங்கல்ல, எங்களுக்கு வந்து பாமகவும் பாஜகவும் கொள்கை ரீதியான எதிரிகள். அப்போ ஒருவேளை பாமக அவங்க உள்ள அக்கமடேட் பண்ணுறாங்கன்னா நாங்கள் வெளியே போயிடும், அவங்க வெளியே போனாங்கன்னா காம்பினேஷன் அப்படியே மாறிடும், அவங்க விசிக தனிச்சு விடப்படுவாங்க.
Yellow bench நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம கூட அரசியல் விமர்சகர் ஜெகதீஸ்வரன் சார் இருக்காரு. அவர்கிட்ட கேட்க நிறைய கொஷின்ஸ் இருக்கு, வாங்க கேட்போம். வணக்கம் சார், எப்படி இருக்கீங்க சார்?
வணக்கம், நல்லா இருக்கு.
சார், தவெக சார்பாக பூத் கமிட்டி ஏஜென்ட்ஸோட மீட் நடத்திருக்காங்க. இது மூலியமா என்ன சொல்ல வராங்க சார்? அவங்க வந்து அதிமுக திமுக அடுத்து நாங்கள் தான் ஒரு முக்கியமான கட்சி அப்படின்னு சொல்ல வராங்களா?
நிச்சயமாங்க, அதுதான் வந்து இதோடைய வெளிப்பாடு. கட்டமைப்பு என்ன இருக்குது அப்படிங்கிற ஒரு கேள்வி தொடர்ச்சியாக தமிழக வெற்றி கழகம் முன்னாடி வைக்கப்பட்டு கொண்டிருக்கிறது. அதில் என்னன்னு கேட்டிங்கன்னா, அஃபிஷியலாக சில பொறுப்புகளை இன்னும் அறிவிக்காமல் இருக்கிறாங்கிறது ஒரு சின்ன நெருடல் தான். ஏன்னா இன்னுமே மாவட்ட செயலாளர் ஒரு ஆறு மாவட்ட செயலாளர் அறிவிக்கலை, ஒன்றிய பொறுப்புகளுக்கான பொறுப்புகள் அறிவிக்கலை.
ஆமாம்,
நிறைய அணிகள் சொன்னாங்க, முதல்ல வந்து பத்தொன்பது அணிகள், அப்புறம் இருபத்தோரு அணிகள்லாம் சொன்னாங்க. அந்த அணிகளுக்கான பொறுப்புகளை மாவட்ட செயலாளர்கள் ஃபில் பண்ணி கொடுத்துட்டாங்க. ஆனால் தலைமை இன்னும் அறிவிக்காமல் வச்சிருக்கிறாங்க அப்படிங்கிறது.
ஓகே சார்.
ஸோ இதெல்லாம் வந்து அஃபிஷியலாக இல்லையா இல்லாட்டி கூட அன்அஃபிஷியலாக எங்கள்கிட்ட வந்து ஏற்கனவே ரசிகர்களாக இருந்து அப்புறம் மக்கள் மன்றமாக, மக்கள் இயக்கமாக, இன்று தமிழக வெற்றி கழகமாக மாறி இருக்கும்போது எங்கள்கிட்ட அந்த ஸ்ட்ரென்த், கட்டமைப்புக்கான ஸ்ட்ரென்த் இருக்குது அப்படிங்கிறத அவங்க ப்ரூவ் பண்ணுறதுக்கான ஒரு பூத் கமிட்டி மாநாடு தான். ஏன்னா பூத் கமிட்டிங்கிறது சாதாரண விஷயம் இல்லை.
ஆமாம்,
இன்றைக்கி தமிழகத்தில் இருக்கிற எல்லா கட்சிகளாலும் அந்த பூத்தில் எலெக்ஷன் அன்னைக்கு அவங்களோட ஏஜென்ட் முகவரை ஒருத்தர் உட்கார வைக்க முடியுமானா முடியாது. எல்லா கட்சிகளாலும் முடியாது. சின்ன சின்ன கட்சிகளால் வாய்ப்பே கிடையாது.
வாய்ப்பே கிடையாது.
அப்போ தமிழக வெற்றி கழகம் வந்து எல்லா இடங்களிலும் எங்களுக்கு ஆட்கள் இருக்கிறாங்க, எங்களை உட்கார வைக்க முடியும் அப்படின்னு ஒரு ஸ்டேட்மெண்ட் கொடுக்குறாங்கன்னா அப்போ கட்டமைப்பு ரீதியாக நாங்கள் ரொம்ப பலமாக தான் இருக்கோம். அது கட்டமைப்பு மட்டும் நீங்கள் சுருக்கி பார்த்துட முடியாது. கிட்டத்தட்ட அறுபத்தொம்போதாயிரம் பூத்துங்கும் போது நம்ம எல்லா பூத்துகளுக்கும் ஆட்கள் இருக்கிறாங்க. இந்த முகவர்கள் தான் இன்கேஸ் என்ன பண்ணுவாங்க, ஒவ்வொரு வீடு வீடாக போய் பிரச்சாரம் பண்ணி அவங்களுக்கு அது வீடு கேன்வாஸ் பண்ணி அந்த வாக்குகளை கொண்டு வரதும் அவங்களாக இருப்பாங்க.
கேன்வாஸ் பண்ணுறது.
அவங்களே தான் இங்கே உட்காந்துருவாங்க. அந்த கனெக்ட் தான். இப்போ ஏன் வந்து பல நேரங்களில் சொல்லுவாங்க, திமுக அதிமுகக்கு ஓட்டு போட வேணாம்னு நினச்சிட்டு போனோம், ஆனால் அங்கே போய் உட்காந்துருந்தா பார்த்தா நம்ம நம்மால் உட்காந்துருக்காரு, பூத் கமிட்டியில் உட்காந்துருக்காரு, அவரை மீறி என்னால் சூரியனையோ ரெட்டலையோ பார்க்கவே முடியலன்னா சொல்லி சொல்லியிருக்காங்க.
ஆமாம் ஆமாம் சார்.
அப்போ அந்த எந்த கனெக்ட் வருதுன்னு கேட்டிங்கன்னா, எங்கள் வீட்டுக்கு வந்து யார் ஓட்டு கேட்டு பிரச்சாரம் பண்ணிட்டு போனாரோ அவரே தான் பூத்தில் உட்காந்துருக்காரு. அவர் சின்ன நமக்கு ஒரு சின்ன சங்கடம் ஆகிட்டு அவர்கிட்ட சொல்லியிருப்போம், நான் அவங்கள தான் ஓட்டு போடுன்னு சொல்லியிருப்போம். அப்படி நம்ம மீறி போட முடியாது அப்படிங்கிற ஒன்று இன்னும் வலுவாக ஒவ்வொரு இல்லம்தோறும் போய் இந்த பிரச்சாரத்தை மேற்கொள்வதற்கும் பூத் கமிட்டியில் இருக்கிற முகவர்கள் மிக முக்கியமாக பங்காற்ற போகிறாங்க. அந்த வகையில் எங்கள்கிட்ட பூத் கமிட்டிக்கான ஆட்கள் இருக்கிறாங்க. அது ஃபுல்லாக இருக்கிறாங்களான்னு தெரியாது நமக்கு. ஏன்னா வந்திருந்தது இப்போ கோயம்புத்தூரில் அந்த சீட்டிங் கெப்பாசிட்டி ஒரு ஐயாயிரம் பேர் சொல்லி சொல்கிறாங்க. அப்படி நீங்கள் மேற்கு மண்டலத்தில் நீங்கள் பெரும்பாலான ஆட்கள் வந்திருக்காங்கன்னு சொல்லி போனால், ஏன்னா மேற்கு வங்கத்தில் மேற்கு மண்டலத்தில் எப்படி வந்து கட்சி இருக்குது அப்படின்னு ஒரு கேள்வி இருக்குது எல்லாருக்குமே.
மண்டலம்
ஏன்னா நாங்கள் இந்த வட தமிழகத்தில் பார்த்தோம் நிறைய பேர் இருக்காங்க, தென் தமிழகத்தில் கூட உங்களுக்கு நிறைய கூட்டம் இருக்குது. ஆனால் மேற்கில் நிச்சயமாக அந்த சமூகத்தின் சார்பாக இருக்காங்கன்னு கேட்கும்போது அப்போ அதுக்கு ஒரு ப்ரூவ் பண்ணுற பாயிண்டாகவும் அந்த இடத்துல கோயம்புத்தூரில் வச்சு நடத்தின பூத் கமிட்டிங்கிறது ஒரு பெரிய ஸ்டேட்மெண்ட்டாக தான் நான் பார்க்குறேன்.
சார், இப்போ கோயம்புத்தூர்ல நடந்த அந்த பூத் கமிட்டி ஏஜென்ட்ஸ் மீட் இருக்குல்ல சார், அதில் வந்து அதிகமான ஏஜென்ட்ஸ் வந்து இன்னமும் விஜய் ஃபேன்ஸாக தான் இருக்காங்களே தவிர அவங்க பூத் கமிட்டி ஏஜென்ட்ஸாக அவங்கள ஃபீல் பண்ணவே இல்லை. ஏன்னா அவங்களுடைய ஆக்டிவிட்டீஸோ இல்லை அவங்க விஜயை பார்த்த விதமோ அவங்க வந்து ஒரு பூரிப்பு அடைஞ்ச விதமோ அதை பார்க்கும்போது பூத் கமிட்டி ஏஜென்ட்ஸ் ஒரு அரசியல்வாதிக்கு மேலே அவங்க செயல்படலை, இன்னும் ஒரு ஃபேன்ஸ் மூமெண்ட்லேயே இருக்காங்க அப்படின்ற ஒரு விமர்சனம் இருக்குல்ல சார்?
ம் இல்லைங்க, அது அந்த எக்ஸைட்மெண்ட்டு எல்லாருக்குமே இருக்குன்னு நான் நினைக்கிறேன். நீங்கள் வந்து அங்கே அந்த மேடையில் உட்கார்ந்துருக்கவர்கள் இருந்து எல்லாருக்குமே அவர் ஒரு நடிகர், அந்த நடிகரை பார்க்குற எக்ஸைட்மெண்ட்டுங்கிறது அந்த எக்ஸைட்மெண்ட் தொடர்ச்சியாக இருந்துகிட்டே இருக்கு. நான் எல்லா மீட்டிங்ஸ்லையும் பார்க்குறேன். நீங்கள் இப்போ திமுக அதிமுகவில் ஒரு மாவட்ட செயலாளர்கள் கூட்டம் நடக்குதுன்னா தலைவர் ஒன்று பேசுகிறாருன்னா எந்திரிச்சு ஓன் பண்ண மாட்டாங்க.
பண்ண மாட்டாங்க.
இன்னுமே அவங்க அவங்க தான் அதை மாற்றிக்கணும்னு நான் பார்க்குறேன். நீங்கள் வந்து அதாவது நான் எப்பொழுதுமே சொல்லியிருக்கிறேன், இது வந்து மியூச்சுவல். ஒரு பக்கம் தலைவராக இருக்கக்கூடிய விஜய் வந்து நான் ஒரு அரசியல் கட்சி தலைவராக மாறிட்டேன், அப்போது நான் எப்படி பிஹேவ் பண்ணணுமோ அப்படி தான் நான் பிஹேவ் பண்ணுறேன். அதை புரிஞ்சுக்கிட்டு மாவட்ட தலைவர்களாக இருக்கிறவங்க, மாவட்ட செயலாளராக இருக்கிறவங்க, மற்ற மற்ற பொறுப்புகளில் இருக்கிறவங்களும், நீங்கள் ஒரு மாவட்ட செயலாளராக இருக்கீங்க, உங்களுக்கான மரியாதையை நீங்கள் ஈர்க்கணும்னா நீங்கள் வந்து நீ ரசிகர் மொமெண்ட்லேருந்து நீ வெளியே வரணும், நீ ஒரு மாவட்ட செயலாளர், நீ ஒரு ஒன்றிய செயலாளர் அப்படிங்கிற ஒரு இடத்துக்கு நீங்கள் நகரும் பொழுது தான் ஓகே இது வந்து ஒரு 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 மெச்சூர்டான பார்ட்டியாக மாறிட்டு இருக்கு அப்படிங்கிற ஒரு தாக்கம் வந்து மக்கள்கிட்ட வரும்.
ஆமாம் சார்.
நீங்கள் மாவட்ட செயலாளராக இருக்கிறவங்களே நீங்கள் வந்து ஒரு வெற்றி கழிப்புல கையை தூக்கி நீங்கள் பண்ணிட்டு இருந்தீங்கன்னா உங்களுக்கு கீழே இருக்க அடுத்த நிலையில் இருக்கிறவங்களும் இன்னும் தன்னோட கட்சியில் இணைச்சிட்டு பட் ஆனால் எனக்கு பொறுப்பெல்லாம் வேண்டாங்க, நான் இன்னுமே அவர் வந்து பெரிய ஆதர்சமாக பார்க்குறேன் அப்படின்னு நினைக்கிறவங்க ரசிகர்களாக தான் பிஹேவ் பண்ணுவாங்க.
ஒரு
ஸோ இந்த பொலிட்டிசைஸ் பண்ணுறதுங்கிறதுல வந்து எல்லோருக்குமே பங்கு இருக்கிறது. அது தலைவருக்கும் பங்கு இருக்கிறது, அடுத்த நிலைக்கு பொதுச் செயலாளருக்கும் பங்கு இருக்கிறது, பொருளாளருக்கு பங்கு இருக்கிறது, நீங்கள் மாவட்ட செயலாளருக்கு பங்கு எல்லாருக்குமே இருக்குது. பட் அட் the same time நீங்கள் வந்து இங்கே மட்டும்தான் மா இங்கே வந்து ரசிகர்களாக இருக்கிறாங்க, மற்ற கட்சிகள் திமுக அதிமுக எல்லாம் இல்லாமல் கொள்கை குன்றுகளாக இருக்கிறாங்கன்னு ஒரு ஒரு வாதம், ஒரு கட்டமைப்பு பண்ணுறாங்க இல்லையா, அதுவும் நான் ஏற்றுக்க மாட்டேன். நீங்கள் ஏன்னா நான் நல்ல உதாரணம் சொல்கிறேன். கட்சி கொடி ஏறுனுச்சு, தமிழக வெற்றி கழகத்து கட்சி கொடி ஏறுது.
ஆமாம்
அன்னைக்கு திமுக IT wing பேஜில் என்ன பண்ணுறாங்க, திமுக கொடியை போட்டு கருப்புனா என்ன சிவப்புனா என்ன, அப்போ இவ்வளோ நாள் உனக்கு கருப்பு சிவப்புனா என்னன்னு தெரியாது இல்லையா?
ஆமாம்
அப்போ இவ்வளோ நாள் உனக்கு கருப்புனா என்ன சிவப்பு, அண்ணா எதுக்கு இதுக்கு அட்வைஸ் பண்ண, கருப்புனா என்ன அர்த்தம் சிவப்புனா என்ன அர்த்தம் தெரியாமல் நீ அன்னைக்கு விளக்கம் கொடுத்துட்டு இருக்கனா, அப்போ உங்களுக்கு கொள்கை பிடிப்பு இல்லை. என்ன கொள்கை பிடிப்பு பெருசாக திமுக அதிமுக இருக்கு, எனக்கு எனக்கு புரியவே இல்லை. இல்லை பாஜக பெரிய பயங்கர கொள்கை பிடிப்பு. மதவாதிகளாக இருக்கிறது வேற, ஜாதியவாதிகளாக இருக்கிறது வேற.
இருக்கிறது வேற.
கொள்கை பிடிப்போட ஓகே, திமுக முன்வைத்த கொள்கை என்ன, அந்த கொள்கைப்படி நாங்கள் நிற்கிறோம். இந்த கட்டமைப்பு நல்லா பண்ணிகிட்டே இருப்பாங்க. ஆமாம், நாங்கள் தான் கொள்கை பிடிப்பது, நாங்கள் தாங்க மும்மொழி எல்லாருமே இருமொழி கொள்கைக்காக தான் நிற்கிறாங்க, நாங்கள் தான் வந்து சமூக நீதி, எல்லாருமே சமூக நீதிக்காக தான் நிற்கிறாங்க. இப்போ யார் சமூக நீதி வேணாம்னு சொன்னது பாஜக தவிர? அப்படி இருக்கும் பொழுது மற்ற கட்சியெல்லாம் கொள்கை குன்றுகளாகவும் இங்கே மட்டும் ரசிகர் குஞ்சுகளாகவும் இருக்கிறாங்க அப்படிங்கிற வார்த்தை ஏற்க மாட்டேன். எல்லா கட்சிகளிலுமே வந்து ரசிகர் மனப்பான்மையோடு எங்களுக்கு வந்து ஸ்டாலின் எதை சொன்னாலும் ஓகே தான், உதயநிதி ஸ்டாலின் எதை சொன்னாலும் ஓகே தான், நாங்கள் வந்து கொத்தடிமைகளாக இருப்பதற்கு பெருமைப்படுகிறோம்னு சொல்கிற ஆட்களோட தான் நம்ம வாழ்ந்துகிட்டு இருக்கோம். அப்படி இருக்கும் பொழுது இங்கே ஆனால் எல்லாரும் மெச்சூர் ஆக வேண்டிய அவசியம் இருக்குது. அதெல்லாம் நான் ஏற்று கண்டிப்பாக வந்து முழுக்க முழுக்க இவர்கள் ரசிகர்களாக மட்டுமே இருக்கிறார்களா? இல்லை. முழுக்க வந்து ஒரு தன்மையான அரசியல் தலைவர்களாக அரசியல்வாதிகளாக மாறிட்டார்களா? அதுவும் இல்லை. இது ஒரு ப்ராசஸ், எல்லா கட்சிக்கும் இருக்கிற ப்ராசஸ். இந்த கட்சியை பொறுத்த வரைக்கும் அவர் ஒரு நடிகராக அந்த பேக்ரவுண்ட் வர்றதுனால அந்த எக்ஸைட்மெண்ட் கூடுதலாகத்தான் இருக்கும். இதை உடைக்க வேண்டியது எல்லோருடைய கடமையாகவும் இருக்கிறது. அப்போ இந்த ரசிகர்களாக வர்றவங்கள்ட்ட அவர் தான் சொல்லணும். நீங்கள் வந்து இப்போ நீங்கள் பார்த்து மரத்தில் இருந்தெல்லாம் குதிக்கிறார், இன்னொன்று அவரே வந்து துண்ட போகிறார், அதெல்லாம் என்கரேஜே பண்ணக்கூடாது எனக்கு பொறுத்த வரைக்கும்.
ஆமாம் சார்.
ஏன்னா இன்னைக்கு தன்னோட ரசிகை வர்றா, வே நாளைக்கு வேற ஏதாவது அசம்பாவிதம் நினைச்சா என்ன பண்ணுவீங்க நீங்கள்? பவுன்சர்ஸ் மாறும் மாறும் அதான் சொல்கிறேன்.
அதான் அவருமே அவர் பேரில் தான் கெட்ட பேராக மா மாறி நிற்கும்.
நீங்கள் அதை இவர் செய்ய முடியாது நேரடியாக சொன்னால் அதுவும் ஒரு பிரச்சனையாகும். தொலைக்காட்சியில் மற்ற பார்க்க வந்த ரசிகரை வந்து இவர் இகழ்ந்துட்டாரு, இல்லை அடிச்சிட்டார், இப்படிலாம் சொல்லி வரும். இப்போ சுற்றி இருக்கிற ஆட்கள் பவுன்சர்ஸாக இருக்கிறவங்களோ இல்லை சுற்றி இருக்கிற மற்ற நிர்வாகிகளோ அவங்கள வந்து சரியாக வழியில் கொண்டு போக வேண்டிய அவசியம் இருக்கிறது. இன்னொன்று, இவ்வளோ கூட்டம் இன்னுமே கூட்டத்தை மேனேஜ் பண்ண முடியாத வந்து நம்ம இஃப்தார்லையும் பார்த்தோம், இப்பையும் பார்த்தோம், கூட்டத்தை மேனேஜ் பண்ண முடியாத அளவிற்கு போயிட்டே இருக்குங்கும் போது குறைபாடுகளை சரி செய்ய வேண்டிய அவசியம் இருக்குன்னு நான் பார்க்கிறேன்.
சார், இப்போ மேடையில் பேசும்போது புஸ்ஸி ஆனந்த் என்ன சொன்னார்னா, நீங்கள் வீடு வீடாக போங்க, நீங்கள் வந்து அவங்களுக்கு என்னென்ன உதவி வேணுமோ அந்த மாதிரி.
ம்
இப்போ அந்த மாதிரி ஒரு சின்ன சின்ன உதவி ப பண்ணும்போது இங்கே வந்து ஒரு முக்கியமான விமர்சனம் வருது. இவங்க மறுபடியும் என்ஜிஓ ஒரு மா மாதிரியான ஒரு ஹெல்ப்ஃபுல் பாலிடிக்ஸை தான் பண்ணுறாங்களே தவிர அர ஒரு கொள்கை ரீதியான அவங்க வந்து ஒரு முக்கியமான தலைவர்கள் வந்து தன் கொள்கை தலைவர்களாக சொல்லியிருக்காங்க அப்படின்னும் போது அந்த கொள்கைகளை இவங்க சே கொண்டு போய் சேர்க்குறாங்கன்ற மிகப்பெரிய கொஷின் எழுதல தவெக நோக்கி.
இல்லைங்க, நிச்சயமாக புஸ்ஸி ஆனந்த் அவர்கள் வந்து இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு பிப்ரவரி இரண்டாம் தேதி கட்சி சார்பாக என்ன அறிக்கை கொடுத்தார்களோ அதை வாசிக்க வேண்டும் நான் பார்க்கிறேன். ஏன்னா அதில் சொல்லப்பட்ட விஷயம்க்கும் இவர் பேசுறதுக்கும் கம்ப்ளீட்டாக முரணாக இருக்கிறது. அதில் சொல்லப்பட்ட விஷயம் என்ன, நான் வந்து நடிகனாக இருந்தேன், நான் வந்து ரசிகர் மன்றம் துவக்கினேன், மக்கள் மன்றம் துவக்கினேன், மக்கள் இயக்கமாக மாறிட்டேன், என்னால் எவ்வளவு உதவிகள் என் மக்கள் இயக்கம் மூலியமாக செய்ய முடியுமோ செய்து கொண்டிருக்கின்றேன், ஆனால் அது போதாது, அது போதாத காரணத்தினால் தான் இந்த அரசியல் கட்சி தூக்குகிறேங்கிறதா அதில் முதல்ல இருக்க ரெண்டு பேராகிராஃபோட சாராம்சம்.
ஆமாம், ஆமாம் சார்.
அதை அவர் தயவு செய்து படிக்க வேண்டும். நீங்கள் உதவி வீடு வீடாக போய் உதவி செய்கிறது, தண்ணி இல்லாட்டி தண்ணி வாங்கி கொடுக்குறேன், சாப்பாடு இல்லாட்டி சாப்பாடு வாங்கி கொடுக்குறேன், அரசியல் நீங்கள் அரசியல் வர வேண்டிய அவசியம் இல்லை. அரசியலுக்கு நீங்கள் வந்துட்டீங்க, அது தவறு, மிக மிக தவறான ஒன்று. அதை ஒரு புரிந்து கொள்ள வேண்டும். இல்லை கட்சியில் இருக்கிறவங்கள்ட்ட எடுத்து சொல்லணும், இல்லைங்க இது வந்து இந்த இது பாலிடிக்ஸ் கிடையாது. நீ அதுக்கு மக்கள் இயக்கமாகவே இருக்கலாமே. மக்கள் இயக்கமாக இன்றைக்குமே நான் இன்னொன்று மக்கள் இயக்கமாக இன்னுமே சாப்பாடு போட்டுட்டு இருக்கிறாங்க, மருந்தகம் பண்ணுறாங்க. நான் பல நேரங்களில் சொல்லியிருக்கிறேன், நான் ரொம்ப ஃப்ராங்காக சொல்கிறேன், நீங்கள் வந்து எவ்வளோ சாப்பாடு போட்டாலும் மக்கள் ஓட்டு போட மாட்டாங்க.
மருந்தகம் கல்வி உதவி செய்கிறாங்க,
நீங்கள் சாப்பாடு போட்டுக்கிட்டே இருங்க, வாழ்த்துவாங்க மக்கள்.
வாழ்த்துவோம்
நீங்கள் செத்து போனால் அழுவாங்க, இப்படி சொல்கிறேன், செத்து போனால் அழுவாங்க, ஆனால் ஓட்டு போட மாட்டாங்க. நீங்கள் ஓட்டு போடுறேன்னா மக்களுக்காக நீங்கள் என்ன செஞ்சீங்க? இன்னைக்கு வந்து ஒரு பிரச்சனை நடக்குதுன்னா அந்த பிரச்சனைக்காக என்ன, நீங்கள் பரந்தூருக்கு போனது ஏன் வந்து எல்லாரும் மக்கள் விரும்புகிறாங்கன்னா, ஒரு மக்கள் பிரச்சனை கையில் எடுக்கிறாரு, அது வந்து டெவலப்மெண்ட்டாக இல்லை மக்களுக்கு எதிரான ஒன்றான்னு பார்க்கும் பொழுது அங்கே இருக்கிற மக்களுக்கு, விவசாயத்திற்கு, நீர்நிலைகளுக்கு எல்லாவற்றுக்கும் பெரிய ஆபத்தாக இருக்கிறது. அதே நேரத்தில் டெவலப்மெண்ட்டுக்கு எதிரானவன் அல்ல, இந்த ஏர்போர்ட்டை வேற இடத்துல வைங்க அப்படின்னு ஓவரால் சொல்யூஷன்.
அப்படின்னு
இதில் வந்து உள்ள ஏன் வந்து இதை திமுக கையில் எடுத்திருக்காங்க, இல்லை பாஜக ஏன் கையில் எடுத்திருக்காங்க, இதனால் அவர்களுக்கு நடக்கப்படும் நன்மை என்ன போன்ற விஷயங்களை மறைமுக பேசுவதன் மூலியமாகத்தான் நீங்கள் ஒரு அரசியல் கட்சி தலைவராக செயல்படுகிறீர்கள். நீ களத்துக்கு வாங்க, களத்துக்கு வாங்க, பல அறிக்கைகளை கொடுங்கன்னு சொல்றதுக்கான அர்த்தம் என்ன கேட்டீங்கன்னா, நீங்கள் அரசியல்வாதியாக செயல்படுங்கள் என்றதான் அதுதான் அதுக்கான அர்த்தமே தவிர, இல்லை இல்லை நான் வந்து இன்னும் என்ஜிஓ, நீங்கள் சொல்கிற வார்த்தை கரெக்ட், என்ஜிஓ படிக்கிற இப்போ நான் ரெண்டு என்ஜிஓ நடத்திக்கிட்டு இருந்தேன். நான் வந்து யாராருக்கெல்லாம் படிப்பு கஷ்டப்படுறாங்களோ அவங்களுக்கு செய்ய முடியும், என்னால் என்ன செய்ய முடியுமோ, இல்லை நண்பர்களாக இணைத்து ஒரு பத்து பேர் செய்ய முடியும், இல்லை மிஞ்சி போனால் நூறு பேர் கூட செய்ய முடியும். அதை தாண்டி எனக்கு செய்யணுங்கிற ஆசை இருக்கிறனால தான் நான் அன்னைக்கே வந்து லோக்சதான ஒரு கட்சியில் போய் அதற்கு பிறகு வெவ்வேறு கட்சிகளுக்கு போயிட்டு வந்தேன். ஆனால் நீங்கள் அதை உடச்சி அரசியல் கட்சியாக மாறிய பிறகும் நான் மறுபடியும் அதுதான் செஞ்சுட்டு இருப்பேன் அப்படின்னு சொல்லி சொன்னீங்கன்னா நீங்கள் அரசியலுக்கு வந்திருக்க வேண்டிய அவசியம் இல்லை.
மாறி
நீங்கள் அரசியல் செய்ய வேண்டிய அவசியம் இருக்கிறது. மக்களோட எதிர்பார்ப்பது என்ன? நீங்கள் பெண்கள் பாதுகாப்புன்னு சொல்லிட்டீங்க, ஒரு எட்டா பெண்கள் பாதுகாப்பு அறிக்கை கொடுக்குறீங்கல்ல, அப்போ என்ன சொல்றீங்க?
ஆமாம்
இன்னும் வந்து கூடுதலாக என்னென்ன மெஷர்ஸ் சிஸ்டமிக்காக என்னென்ன ரிஃபார்ம்ஸ் கொடுக்கணும்னு சொல்லி சொல்றீங்க. அந்த நேரத்தில் இல்லை இல்லை எல்லா பெண்களுக்கும் தமிழக வெற்றி கழகத்தின் ஒரு தோழர் வந்து பாதுகாப்பாக இருப்பார் சொல்ல முடியுமா?
சொல்ல முடியாது,
இந்த தமிழ்நாட்டில் இருக்கிற நீங்கள் வந்து நாலு கோடி பெண்கள் இருக்கிறாங்க, நாலு கோடி பெண்களுக்கும் நாலு கோடி ஆண்களை நாங்கள் அனுப்ப போகிறோம், இல்லை நாலு கோடி பெண்கள்லேயே சில பேர் பாதுகாப்பு கவசங்களாக மாற்ற போகிறோம்னு சொல்லிட முடியுமா?
சொல்ல முடியாது
அது எப்படி செய்ய முடியாதோ அதே மாதிரி பல்பு பல்பு கழட்டினா நீங்கள் வந்து பல்பு மாட்டுங்க, தண்ணி வேணால் தண்ணி கொடுங்கன்னு சொல்லுவது அரசியல் அல்ல. அதை அவர்கள் திருத்திக் கொள்ள வேண்டும்.
சார். மேடையில் விஜய் பேசும்போது ஒரு முக்கியமான வார்த்தை சொல்கிறாரு. அது வந்து நாங்கள் வந்து யாரெல்லாம் பொய் சொல்லிட்டு வந்திருக்காங்களோ அவங்க செய்கிற ஊழலை வந்து நாங்கள் மறை எதுக்குறோம் அப்படின்னு சொல்றாரு. இங்கே வந்து அவர் வந்து ஊழல் எதிர்ப்பை மட்டும்தான் ஒரு முக்கியமான பேசு பொருளாக வைக்கிறாரா, இல்லை மற்ற விஷயத்தில் அவர் பேசுகிறாரா அப்படின்ற மிகப்பெரிய கொஸ்டின் இருக்குல்ல.
இல்லைங்க, மற்ற விஷயங்களும் பேசுறாரு. இந்த கூட்டத்தை பொறுத்த வரைக்கும் ஒரு ஊழல் ஒழிப்புங்கிறத பிரதானமான விஷயமாக வைக்கின்றார். மற்ற விஷயங்கள் அதனால சொல்றேன், நீ முதல்ல இருந்தே தமிழக வெற்றிக்கு நீங்கள் அந்த ஊழல் ஒழிப்புன்னு ஒரு சின்ன விஷயத்தில் மாட்டிக்கிட்டீங்கன்னா தமிழ்நாட்டில் வந்து நீங்கள் கட் நீங்கள் வந்து செயல்படவே முடியாது.
அதான் சார் இன்னொரு முக்கியமான விமர்சனமும் இருக்குது. அவங்க ஊழல் பற்றி பேசும்போது ஆளுங்கட்சியாக இருக்கிற திமுக ஊழலை மட்டும் தான் பேசுகிறாங்க, அவங்க மட்டும் தான். சென்ட்ரல் கவர்மெண்ட்ல இருக்கிறவங்களே பேச மாட்டாங்க, இல்லை ஆட்சியில் இருந்த அதிமுகவோட ஊழலே பேச மாட்டாங்க. அப்போ ஒரு சாஃப்ட் கார்னர் அவர் எடுத்திருக்காரா?
இல்லைங்க, நீங்கள் ஆரம்பத்தில் நீங்கள் முதல் முதலாக அரசியல் எதிரியார் கொள்கை எதிரியார்னு அறிவிக்கும் போது பாஜக கொள்கை எதிரி, அரசியல் எதிரி திமுக அப்படின்ட்டு திமுக தொடர்ச்சி அட்டாக் பண்ணிட்டே வர்றாங்க. அப்பொழுது வந்து என்ன ஒரு நெருடலான கேள்வி இருந்தால் அதிமுக நீங்கள் அட்டாக் பண்ண மாட்டீங்களா அப்படி பார்க்கும்பொழுது அதிமுக ஏற்கனவே அவங்க வந்து தோற்கடிக்கப்பட்ட ஒரு சக்தியாக இருக்கிறாங்க, அதனால் அவங்கள தொட மாட்டோம், ஒரு ஸ்ட்ராட்டஜிக்கலாக அது பண்ணுறாங்க.
இன்னொரு ஒரு விஷயம் என்ன கேட்டீங்கன்னா, அந்த
சார், அந்த அந்த முக்கியமான ஒரு ஸ்ட்ராட்டஜின்னு சொல்றீங்க, அது என்ன ஸ்ட்ராட்டஜின்றது முக்கியமான விஷயம்.
அது என்ன ஸ்ட்ராட்டஜினா, மேபி அதிமுக நம்ம கூட கூட்டணிக்கு வருவாங்க. நான் மறுபடியும் சொல்கிறேன், கூட்டணி நம்ம போக மாட்டோம், அவங்க வருவாங்க. நம்ம வந்து ஏன்னா அவர் மாநாட்டில் என்ன அறிவிக்கிறாரு, நாங்கள் தனிச்சே களம் காணுவோம், சிங்கிள் மெஜாரிட்டியாக வின் பண்ணுவோம், அப்படி இருந்தாலும் எங்களை நோக்கி வருவர் நாங்கள் அரவணைத்துக் கொள்வோம். அதுக்கான அர்த்தம் என்னன்னா, எங் எங்களுக்கு கீழே தான் சபார்டினேட்டாக தான் யாராக இருந்தாலும் வர முடியும். நீங்கள் வந்து பிரைமரியாக நாங்கள் தான் இருப்போம், நாங்கள் முதன்மை சக்தி, இரண்டாம் சக்திகளாக மூன்றாம் சக்திகளாக வருபவர்கள் வரலாம். அப்போ அதிமுக கூட கூட்டணி போகலாம் அப்படிங்கிற ஒரு இருந்திருக்கலாம், பேச்சுவார்த்தை நடந்திருக்கலாம். ஏன்னா சில பேர் சொல்கிறாங்க ஏற்கனவே பேச்சுவார்த்தை நடந்துச்சு, அதிமுக தரப்புல போய் அணுகுனாங்கன்னு சொல்லி சொல்கிறாங்க, இவங்க சைடு அணுகுனாங்கன்னு சொல்கிறாங்க.
பேச்சு நடந்தது
ஆனால் வெளிப்படையாக நமக்கு தெரிந்த விஷயம் என்பது இவர்கள் வந்து நம்ம நாங்கள் தான் முதன்மை சக்தி அப்படிங்கிறாங்க. அப்போ அதிமுக ஒரு வந்திருக்கலாங்கிறனால சாஃப்ட் டோன் எடுத்திருக்கலாம். ஆனால் இன்னைக்கு என்டிஏ கூட்டணிங்கிறது ஃபிக்ஸ் ஆயிடுச்சு. இதில் வந்து அதிமுக வெளியே வருவாங்களா? ஹண்ட்ரட் பர்சன்ட் வர மாட்டாங்க. அவங்க சில பேர் யாராவது ஏமாத்திட்டு இருக்கலாம், இல்லை இல்லை டிசம்பரில் வந்துருவாங்க, நவம்பரில் வந்துருவாங்கன்னு யாராவது அவர் ஏமாத்திட்டு இருக்கலாம்.
டிசம்பர்ல.
ஆனால் நிச்சயமாக அதிமுக இந்த கூட்டணி விட்டு வெளியே வராது. அப்போது நீங்கள் உங்களுக்கு இருக்கிற இன்னும் மறுபடியும் நான் அதிமுக குறித்து பேச மாட்டேன், இல்லை அதிமுக ஊழல் குறித்து பேச மாட்டேன் என்று நீங்கள் கடந்து கடந்து போகுது என்ன கேட்டீங்கன்னா, உங்களுக்கான க்ளீன் இமேஜோட வர்றீங்க இல்லையா, அந்த இமேஜுக்கே பாதிப்பாக மாறிடும். நீங்கள் பேசிதான் ஆகணும். நீங்கள் வந்து திமுக ஊழல் கட்சி ஆம், அதிமுக ஊழல் கட்சியா ஆம், பாஜக ஊழல் கட்சியா ஆம், காங்கிரஸ் ஊழல் கட்சியா நீங்கள் பேசித்தான் ஆக வேண்டும். இல்லை இல்லை நான் ரொம்ப செலக்டிவாக தான் பேசுவேன், காங்கிரஸ் ஒருவேளை என் கூட்டணிக்கு வரலாம், இல்லை வந்து அதிமுக என் கூட்டணிக்கு வரலாம் நீங்கள் நினச்சி பேசுனீங்கன்னா, அப்போ நீங்கள் வந்து ஊழல் எதிர்ப்பை வந்து நாங்கள் சமரசமே இல்லாமல் எதிர்ப்போம்னு சொல்வதில் ஒரு கேள்வி உண்டாகிவிடும். அதனால் நீங்கள் பேசித்தான் ஆக வேண்டும், எல்லா ஊழல்களையும் நீங்கள் பேசித்தான் ஆக வேண்டும்.
சரி, இப்போ கூட்டணி பற்றி பேசும்போது அதிகமாக எதிர்பார்க்கப்பட்ட கூட்டணி கட்சி வந்து விசிகா வருவாங்க அப்படின்னும் போது, இப்போ வந்து விசிகாவோட தலைவர் வந்து இப்போ புதுச்சேரியில் பேசும்போது ஒரு முக்கியமான விஷயம் சொல்றாரு, நான் தான் அந்த கூட்டணி கதவை அடைச்சேன் அப்படின்னு அவர் சொல்றாரு. அப்படின்னும் போது அவர் வந்து ஒரு எதிர்பார்ப்பை வச்சு விசிகா மேலே எதிர்பார்ப்பு, ஆனால் ஏன் திரும்ப அவர் வந்து வேணான்னு சொல்றாரு?
இல்லைங்க, நீங்கள் திருமாவளவன் அவர்கள், அதாவது நீங்கள் மாநாடு போது தான் இந்த ஆட்சியில் பங்கு அதிகாரத்தில் பங்குங்கிறது ரொம்ப இதாக பேசப்படுகிறது. நீங்கள் அப்பொழுது என்னவா இருந்துச்சுன்னா, ஒருவேளை விசிக வரலாம், இல்லை இந்தியா கூட்டணியில் இருக்கிற மற்றவர்கள்லாம் வரலாம் அப்படிங்கிற ஒரு பேச்செல்லாம் அதிகமாக போடுது.
பேச்சில் இருந்து
ஆனால் விசிக எப்படி யோசிப்பாங்க, இன்னைக்கு ஒரு வின்னிங் காம்பினேஷன் கூட்டணியில் இருக்கும், அந்த வின்னிங் கூட்டணியை விட்டுட்டு நம்ம வேற ஒரு இடத்துக்கு போகிறோம்னா அந்த அளவிற்கு அங்கே வின்னிங் நமக்கு ஸ்ட்ரைக் ரேட் இருக்குமா, இல்லை நம்மளோட பர்சன்டேஜ் உயருமா அப்படிங்கிறதா அவங்களுடைய பிரதானம். ஏன்னா ஒருத்தர் ஆட்சியில் பங்கு கொடுக்குறாரு, அதிகாரத்தில் பங்கு கொடுக்குறாரு, நல்ல விஷயம்தான். அப்போ அதற்கு ஏற்றாற் போல் தமிழக வெற்றி கழகம் தொடர்ச்சியாக கன்சிஸ்டண்டாக ஒர்க் பண்ணுவாங்களா அப்படிங்கிற ஒரு பெரிய கேள்வி அவருக்கு இருந்திருக்கும்.
கேள்வி
நீங்கள் அதில் ஒரு தொய்வு பார்க்கிறேன். நான் வந்து என்னன்னு கேட்டிங்கன்னா, நீங்கள் மாநாட்டு அன்னைக்கு நீங்கள் மாநாடுக்கு போது இருந்த ஒரு மிகப்பெரிய ஒரு ஒரு ஈர்ப்பு, இல்லை நிச்சயமாக இவர் வந்து சிஎம் கேண்டிடேட் ஆயிடும், சிஎம்ஏ ஆயிடுவார்ப்பா அப்படிங்கிறதும், இன்னைக்கு நம்ம பேசிட்டு இருக்கிற அந்த ஏப்ரல்லையும் அந்த கட்சியை கடந்து வந்த பாதையை நீங்கள் பார்த்தீங்கன்னா ஒரு தொய்வு தான் தெரியுது, தொய்வு தான் தெரியுது.
தொய்வு தெரியுது.
யாரும் அந்த ரொம்ப காமன் மேட்டர் நான் பேசுகிறேன்
அதான் சரி, இப்போ ஏடிஎம்கே பிஜேபி கூட்டணி வரத்துக்கு முன்னாடி கூட ஒரு ஒரு பாசிட்டிவிட்டி இருந்துச்சு. இப்போ இந்த கூட்டணி இருந்து
இருந்துச்சு, அதுதான் சொல்கிறேன். நீங்கள் அந்த தொய்வுக்கு என்ன காரணம் அதை நம்ம பார்க்கணும்ல. நீங்கள் வந்து களத்திற்கு இன்னும் அதிகமாக வந்திருக்க வேண்டிய அவசியம் இருக்கிறது. நீங்கள் வந்து இன்னும் நிறைய பேரை உள்ள அகாமடேட் பண்ணிருக்கலாம், நிறைய கள செயல்பாடுகளை செஞ்சிருக்கலாம். அந்த தொய்வு அந்த இருக்கு இல்லையா? அப்போ ரொம்ப நார்மலாக யோசிச்சு பாருங்களேன். நான் அக்டோபரில் பல பேர்கிட்ட பேசும்பொழுது கண்டிப்பாக சிஎம் ஆயிடுவாருங்க. இன்னும் சொல்கிறேங்க, பயங்கரமான நல்ல ஸ்பேஸ்.
பக்காவான ஸ்பேஸ் இருந்துச்சு. இன்றைக்கி வந்து அந்த ஸ்பேஸ் அன்னை இன்றைக்கும் அதே மாதிரி இருக்கான்னா இல்லை, அதில் மிகப்பெரிய தொய்வு ஏற்படுது. அதுக்கு யார் காரணம்ங்கிறது அவங்க தான் வந்து அதை அனலைஸ் பண்ணி பார்க்கணும். அப்படி இருக்கிற காரணத்தினால எந்த ஒரு கட்சியும் தான் அணுகலாம், இவர்களை இவர்களோட சேர்ந்து நம்ம பயணிக்கலாம்னு நினைக்கிற எந்த ஒரு கட்சியும் இவங்க இந்த லெவலில் இருக்கும்போது நம்ம எப்படி இதில் போய் சேர முடியும் அப்படிங்கிறது ஒரு பெரிய கேள்வியாக இருக்கும். நீங்கள் மாவட்ட செயலாளர்கள் அப்படிங்கிற நான் பல நேரம் சொல்லியிருக்கேன், மாவட்ட செயலாளர்களாக நீங்கள் மக்கள் இயக்க தோழர்களையே நீங்கள் உள்ள அக்காமடேட் பண்ணுறதுல ஒரு சிக்கல் அடைஞ்சிட்டிங்கன்னா இது முழுக்க முழுக்க ரசிகர் மன்றத்தில் இருக்கிற மட்டும்தான் ஒன்று ஆகிடும். ஒரு
அது இல்லாமல் சார், அங்கே அந்த பிரச்சனையிலே அங்கே வந்து அதிகமாக இப்போ லஞ்சம் வாங்குறாங்க, காசு கொடுத்து சீட்டு வாங்குறாங்க அப்படின்ற ஒரு ஒரு விமர்சனமும் இருக்குது.
பார்க்குறீங்க குற்றச்சாட்டுகள் வந்துகிட்டு இருக்கு. அது வந்து இல்லை இல்லைன்னு சொல்லிட்டு பொதுச் செயலாளர் வந்து நான் அப்படி வாங்கிட்டேனா இப்படி வாங்கிட்டேனான்னு சொல்லி சொல்கிறாரு. அது எவிடன்ஸாக யாராவது ப்ரூவ் பண்ணும்போது அது என்னங்கிறது நமக்கு தெரியும். அது வரைக்கும் நம்ம அதுக்குள்ளே ஆமாம் இவர் வாங்கிட்டாருன்னு எனக்கும் தெரியாது, இல்லை அவர் வாங்கலைங்கிறது எனக்கு தெரியாது. அதனால் அது அவங்க தான் ப்ரூவ் பண்ணணும். நீங்கள் என்ன கேட்டிங்கன்னா அதில் வந்து ஒரு பெர்சன்டேஜ், அதாவது நீங்கள் நான் இந்த மாவட்ட செயலாளர்களாக உருவாயிருக்காங்க இல்லையா, அதில் வெளிக்கட்சியிலேருந்து வந்த தலைவர்களை இல்லை நல்லா ஒர்க் பண்ணுற சோஷியல் ஆக்டிவ்ஸ் எல்லாத்தையும் அதில் நீங்கள் வந்து கொண்டு வந்திருந்தீங்கன்னா ஓகே இந்த கட்சி வந்து சரியான பாதையில் போகுது அப்படிங்கிற ஒரு தோற்றம் ஏற்பட்டிருக்கும்.
ஆமாம் சார்.
நீங்கள் எப்பொழுது தொய்வு ஏற்பட்டுச்சு தெரியுமா? நீங்கள் மாவட்ட செயலாளர்கள் ஒவ்வொரு ஊராக அறிவிக்க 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 மற்ற கட்சிகள்லாம் பார்க்கும் பொழுது நம்ம ஏதோ பெருசாக எதிர்பார்த்தோம், பெரிய பெரிய மாவட்ட செயலாளர்கள் யாரோ வரப்போகிறாங்க, நம்ம கட்சியிலேருந்து அதிமுகலேருந்து வரப்போகிறாங்க, திமுக வந்தவருக்கு நிறைய பேர் ரெடியாக இருந்தாங்க. ஆனால் அவங்கள அக்காமடேட் பண்ணாமல் விட்டு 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 என்ன ஆயிடுச்சுன்னு கேட்டிங்கன்னா ஒரு சமயத்தில் ஓகே இந்த கட்சி அவ்வளோதான். நீங்கள் ஏன்னா ஒரு திமுக ஒரு அதிமுக மாவட்ட செயலர் லிஸ்ட்டை பார்க்கும் பொழுது இவரெல்லாம் யாருன்னு எனக்கே தெரியல. நீங்கள் கட்சி மாவட்ட செயலர் நீங்கள் சொல்கிறீங்களே, நான் உங்களை குறைச்சி மதிப்பிடல, மக்கள் இயக்கமாக கடுமையாக வேலை செஞ்சிருப்பாங்க. ஆனால் அரசியல் களத்தில் நான் இப்பொழுதுமே சொல்லியிருக்கிறேன், ஒரு சேகர் பாபுக்கு எதிர்த்து யார் நிற்க போறீங்க, ஒரு கே என் நேருக்கு எதிர்த்து யார் நிற்க போறீங்க, ஒரு செல்லூர் ராஜுக்கு எதிர்த்து யார் நிற்க போறீங்க அப்படிங்கிற ஒரு ஒரு இருக்கு இல்லையா, அவங்களுக்கு தான் நம்ம அரசியல் செய்ய போகிறோம்.
அரசியல் களம். ஆமாம் ஆமாம் சார்.
இங்கே திருச்சியில் கே என் எதிர்த்து அரசியல் செய்யணும், அன்பில் மகேஷ் பொய்யாமொழி எதிர்த்து அரசியல் செய்யணும். அப்போ அந்த அளவிற்கு அங்கே பிரபலமானவர் யாராக இருக்கின்றார்? நீங்கள் சென்னையில் சேகர் பாபு எதிர்த்து அரசியல் செய்ய போறீங்க, அந்த அளவுக்கு பிரபலமானவர் யாராக இருக்க போகின்றார்?
அதான் சார், சிங்கிள் பர்சனை பேஸ் பண்ணியே அந்த பார்ட்டி ஃபுல்லாக இருக்குது அப்படின்றத மிகப்பெரிய விமர்சனம்
ஆமாம், அதான் நீங்கள் அதை உடைச்சிருக்கலாம். உடைச்சிருக்கலாம்னா நீங்கள் வந்து அதற்கு உண்டான நீங்கள் ஒரு ஒரு காம்பினேஷனில் ஓகே இங்கே இவர் நல்லா வேலை செய்கிறார், மதுரையில் இப்போ எனக்கு தெரியும் விஜய் அன்பன் ஒருத்தர் வேலை செய்கிறார், நல்லா வேலை செய்கிறாரு. இங்கே வந்து கோயம்புத்தூர் ஒரு நல்லா ஒரு தம்பி வேலை செய்கிறாரு, அவரோட சேர்த்து இன்னொருத்தரையும் ஓகேங்க இவர் உங்களுக்கு ஒரு மண்டல பொறுப்பாளராகவோ உங்களுக்கு ஒரு துணை. இன்னைக்கு இன்னொன்று பாருங்க, நீங்கள் மாவட்ட செயலாளர் பொருளாதார ரீதியாக ரொம்ப கஷ்டப்படுறவங்களா இருப்பாங்க. நீங்கள் மாவட்ட செயலாளர்களுக்கு இன்னைக்கு கட்சி ரீதியாக நம்ம ச பண்ணாட்டி அவங்க அவங்க எப்படி வந்து எல்லா செலவுகளையும் மேற்கொள்வாங்க?
பண்ண.
அப்போ அதற்கும் வந்து கொஞ்சம் நல்ல மாவட்ட செயலாளர்கள், கொஞ்சம் வசதி படைத்த பொருளாதாரத்தில் மேம்பட்ட மாவட்ட செயலாளர்களாக இருந்திருந்தால் இந்த பிரச்சனைலாம் இல்லாமல் இருந்திருக்கும். ஓவரால் அந்த கட்சியோடைய ஒரு ஒரு பார்வையும் ஓகே நல்ல ஒரு ஆட்களை போட்டிருக்காங்க, இந்த கட்சி ஒரு சரியான பாதையில் போகுது. நீங்கள் என்னதான் இவர் தான் விஜய் தான் அந்த கட்சிக்கான முகம், விஜய் தான் அந்த கட்சிக்கான முகம்னா விஜய் இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதி நிற்க முடியாது. அதை நல்லா புரிஞ்சுக்கணும். இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதிகளை நிற்க முடியுமா? பிரச்சாரத்துக்கு பிரச்சாரத்துக்கு போகலாம், அதுவே ஃபுல்லாக கவர் பண்ண முடியுமா நமக்கு தெரியாது. அப்படி இருக்கும் பொழுது ஒவ்வொரு தொகுதியிலையும் ஒவ்வொரு மண்டலத்திலும் அங்கே இருக்கக்கூடிய தளபதிகள் யாராக இருக்கிறார்களோ அவர்கள் தான் கடுமையான வேலைகளை செய்ய வேண்டிய அவசியம் ஏற்படும். இப்போ அந்த தளபதிகளை நீங்கள் சரியான ஆட்களாக போடாமல் விட்டால் தொய்வு ஏற்படத்தான் செய்யும். அதுதான் சொல்கிறேன், நீங்கள் ரொம்ப காமன் மேனாக அக்டோபரில் அந்த கட்சி மாநாடு முடிந்த போது இருந்த நிலைக்கும் இப்பொழுதும் பார்க்கும் பொழுது எந்த ஒரு கட்சிக்கும் இது என்னையா கட்சி, இது என்னங்க இன்னும் எவ்வளோ தூரம் நல்லா வளர்ந்து போயிருக்கலாம், அந்த கட்சி இப்படி ரொம்ப சிறுமைப்படுத்திட்டீங்களே அப்படிங்கிற ஒரு பார்வை வரும். இந்த பார்வைகள் தவிர்த்திருக்கணும்னு நான் பார்க்கிறேன்.
சரி, இப்போ டூ தௌசண்ட் டுவெண்ட்டி சிக்ஸ் எடுத்து நோக்கி போகும்போது எல்லா கட்சிக்குமே கூட்டணின்றது ரொம்ப முக்கியமான விஷயமா பார்க்கப்படுது. அப்படின்னும் போது இப்போ விசிகாவும் இல்லை, இப்போ வந்து அதிமுக கூட்டணியும் ஸ்ட்ராங் ஆயிடுச்சுன்னா எந்த கட்சி வந்து இப்போ தவெகவை நோக்கி வரதுக்கான சான்சஸ் இருக்குது? ஏன்னா பிஎம்கே பார்க்கும்போது அவங்களும் டிஎம்கே இல்லைனா ஏடிஎம்கே இதெல்லாம் அகாமடேட் பண்ண ட்ரை பண்ணுவாங்க. தால இப்போ வந்து முக்கியமான கட்சியாக தவெக நோக்கி வர கட்சி எதுவுமே தெரியலையே.
இல்லைங்க, அது அதான் சொல்கிறேன் இல்லையா, பிஎம் நீங்கள் எந்த ஒரு கட்சியும் நீங்கள் இங்கே வரணும்னா அவங்க ஃபஸ்ட்டு எதிர்பார்ப்பு என்னவாக இருக்கும், நம்ம ஜெயிக்க முடியுமா, இல்லை ஜெயிக்காட்டியும் நம்மளோட ஓட் பர்சன்டேஜாவது ஜாஸ்தி ஆகுமா, சீட் கன்வெர்ட் ஆகுமா, மெயினாக சீட் கன்வெர்டபிலிட்டி.
அந்த சீட்டாவது கன்வெர்ட் ஆகுமா அப்படின்னு
ஓகே, இவர் வந்து நிச்சயமாக சிஎம் ஆயிடுவார், இல்லை எதிர்கட்சி தலைவர் ஆயிடுவார் அப்படிங்கிற நம்பிக்கையை வெளிக்கட்சிகளுக்கு இன்னைக்கு இருக்கா அப்படிங்கிறதான் கேள்வி. நீங்கள் வந்து நெரேட்டிவ் செட் பண்ணுறதுங்கிறது வேற. உண்மையிலே அந்த நம்பிக்கை இருந்திருந்தால் நான் சொல்கிறேன் இல்லையா, இந்திய கூட்டணியில் கட்சிகள் வந்திருப்பாங்க. இல்லை அதிமுகவே வந்து நெகோசியேஷன் பேசிட்டே இருந்தாங்க, அவங்களே ஓகேங்க நம்ம வந்து சேர்ந்து பயணிக்கலாம்னு சொல்லி ஒரு இடத்துக்கு வந்திருப்பாங்க. அது ஏன் வராமல் விட்டாங்க? நெகோசியேஷனில் பிரச்சனையா, இல்லை வந்து நாங்கள் வந்து ரொம்ப நெகோசியேட் பண்ணுறதுக்கு அங்கே ஆட்களே இல்லையா அப்படிங்கிற பல கேள்விகள்லாம் இங்கே இருக்குது. அதுதான் நான் பார்க்குறேன். அப்படி இருக்கும் பொழுது பாமக இன்னைக்கு வருவாங்களா? பாமக என்ன யோசிப்பாங்க? இன்னும் எந்த கூட்டணி ஜெயிக்கும்? திமுக கூட்டணி ஜெயிக்குமா, அதிமுக கூட்டணி ஜெயிக்குமா? நம்ம போனால் என்டிஏ வலுவாகுமா? இல்லை திமுக எனக்கு தெரிஞ்சு போகிறதுக்கான வாய்ப்புகள் இல்லை. ஏன்னா விசிக இல்லை விசி இல்லை விசிக ரொம்ப தெளிவாக இருக்கிறாங்கல்ல, எங்களுக்கு வந்து பாமகவும் பாஜகவும் கொள்கை ரீதியான எதிரிகள்.
ஏன்னா அங்கே சீட்டை அகாமடேட் பண்ணுறதுக்கான இடம் இல்லை.
அப்போ ஒருவேளை பாமக அவங்க உள்ள அக்காமடேட் பண்ணுறாங்கன்னா நாங்கள் வெளியே போயிடும். அவங்க வெளியே போனாங்கன்னா காம்பினேஷன் அப்படியே மாறிடும். அவங்க விசிக தனிச்சு விடப்படுவாங்க. ஏன்னா பாஜக அங்கே அக்காமடேட் ஆகிட்டாங்க. அப்படி இருக்கும் பொழுது இன்னொன்று ஸ்டாலின் அவர்களும் என்ன யோசிப்பார், விசிக நம்ம வெளியே விட்டால் வட மாவட்டங்களில் நமக்கு வாக்கள் குறையும். ஏன்னா வன்னியர் வாக்கள் என்ன வரணுமோ அது நமக்கு வந்துகிட்டு இருக்கு. நமக்கு தேவை வந்து தலித் வாக்கள் வருது, அது திருமாவளவனால் வருங்கும்போது அவ்வளோ ஈஸியாக விட்டுற மாட்டாங்க. பாமக இருக்கிற ஒரே ஆப்ஷன் எனக்கு வின் பண்ணணும், நம்ம வந்து டீசெண்டாக சீட்ஸ் எடுக்கணும்னா நம்ம அதிமுக கூட்டணிக்கு போகலாம் அப்படிங்கிற ஒரு பார்வைக்கு அவங்க அவங்க தான் போவாங்க. வேறு கட்சிகள் யார், நாம் தமிழர் இருக்காங்க. நாம் தமிழர் ரெண்டு பேரும் பேசும்பொழுதே வந்து யார் சிஎம் கேண்டிடேட் அப்படிங்கிறதுல பிரச்சனை ஆயிடுச்சுன்னு சொல்லி சொன்னாங்க. அப்போ நாம் தமிழரும் இவர்களும் சேர்ந்து பயணிக்கக்கூடிய வாய்ப்புகள் இல்லை. என்னோட கொள்கை தலைவராக ஏற்றுக்கொண்ட பெரியாரே ஒரு எவ்வளோ கடுமையாக விமர்சனம் செய்கிறாருங்கிறத பார்க்கிறோம்.
ஆமாம் சார்.
அப்போ நாம் தமிழர் கூட போறதுக்கான வாய்ப்பு இல்லை. விஜய்க்கான இருக்கிற ஆப்ஷனுங்கிறது எனக்கு கேட்டால் தனிச்சு போகிறதான் ஒரே ஆப்ஷனாக இருக்கும். அந்த ஆப்ஷன் அதுக்காக தான் நீங்கள் அதனால தான் சொல்கிறேன், இன்னும் நீங்கள் கடுமையாக வேலை செய்ய வேண்டிய அவசியம் இருக்கிறது. முன்னாடியாவது ஏதாவது கூட்டணி வரும், கூட்டணியோட சேர்ந்து நம்ம பயணிக்கும் பொழுது கொஞ்சம் ஈஸியாக இருந்திருக்கும். இன்னைக்கு அடுத்த எட்டு மாதம்ங்கிறது நீங்கள் கடுமையாக வேலை செய்யாமல் இந்த களத்தில் நீங்கள் வெற்றி அடைவதுங்கிறது கஷ்டமான விஷயம்தான்.
சரி, இப்போ திமுக கூட்டணி எடுத்துக்கிட்டால் அவங்களுக்கு வந்து ஒரு முக்கியமான ஃபோக்கஸ் பாயிண்ட் எங்கே இருக்குன்னா பிஜேபி எதிர்ப்பு அப்படின்ற பாயிண்ட் இருக்குது.
ஆமாம்,
அப்படின்னும் போது இப்போ விஜயோ இல்லை இபிஎஸ்ஓ இவங்க வந்து பாஜக எதிர்ப்பை வந்து அதிகமாக கரெக்டாக எடுத்து வச்சா தானே அந்த கூட்டணி கட்சிகள் அங்கேருந்து வருவாங்க. இவங்க வந்து பாஜகவுக்கு நோக்கி ஒரு சாஃப்ட் கார்னர் இல்லை எடப்பாடி பழனிசாமியோ இல்லை விஜயோ பிஜேபி நோக்கி ஒரு சாஃப்ட் கார்னர் இருந்தால் மற்ற கட்சிகள் எப்படி இவங்களை நோக்கி வருவாங்க? ஏன்னா அவங்க வந்து அவங்களுடைய ரோலை கரெக்டாக பண்ணால் தானே எதிர்கட்சிகள் வருவாங்க.
இல்லைங்க, எட இனிமேல் சொல்கிறேன் இல்லையா, எந்த அந்த பாஜக இருக்கின்ற கூட்டணியில் இந்திய கூட்டணி இருக்கிற ஆட்கள் யாருமே போக போகிறதே கிடையாது. இனி இனி ஓப்பனாக இருக்கிறது பாமக, தேமுதிக.
ஆமாம் சார்.
பாமக தேமுதிக ஆப்ஷன்ஸ் கிடையாது. எனக்கு தெரிஞ்சு இவங்க அதிமுக கூட்டணி பாஜக கூட்டணி, ஏன்னா அவங்க என்டிஏல ஏற்கனவே இருந்தவங்க தான்.
அதிமுக தான்
என்டிஏல இல்லாட்டி புதுசாக யோசிக்கணும், பாஜகவோட எங்களுக்கு வந்து கொள்கை முரண் இருக்குன்னு அதெல்லாம் எதுவுமே கிடையாது. பாமகவும் சரி தேமுதிகவும் சரி அவங்க ஈஸியாக போய் அக்காமடேட் ஆயிடுவாங்க. இன்னொன்று, நீங்கள் விஜய் வந்து சாஃப்ட் கார்னர் எடுப்பாருன்னு சொல்ல சொல்ல மாட்டேன். ஏன்னா பாஜகவை எதிர்க்க வேண்டிய இடத்துல எதிர்க்க
சார். ஆனால் இங்கேருந்து விமர்சனம் எங்கே வருதுன்னா, இப்போ வந்து திமுகவையும் பாஜகவையும் ஒரே தட்டில் வச்சு ஈக்குவலான ஒரு ஃபோர்ஸஸாக அவங்க பேசுகிறாங்க.
இல்லைங்க, அது இல்லைங்க, அது நீங்கள் ஒரே அவ்வளோ தூரம் பாஜகவையும் அட்டாக் நீங்கள் அட்டாக் பண்ணணும் தான். பட் திமுக எதிர்க்கிற அளவு இங்கே பாஜக எதிர்க்க வேண்டுமா? இல்லை. ஏன் எதிர்க்குன்னா இன்னைக்கு பாஜக தமிழ்நாட்டு மண்ணில் இன்னைக்கும் பெரிய ஃபோர்ஸான இல்லை. நீங்கள் இப்போ ஒன்றும் இல்லை, சிம்பிளான ஒரு கால்குலேஷன் சொல்கிறேன். பதினோரு சதவீதம் சொல்லி சொல்கிறாங்கல்ல. இப்போ அடுத்து நடக்க போகின்ற சட்டமன்ற தேர்தலில் ஒரு இருபத்தஞ்சுல முப்பது சீட் வாங்குறான்னு வச்சுங்களேன். நீங்கள் அதை கனெக்ட் பண்ணி பார்த்தீங்கன்னா அந்த பெர்சன்டேஜ் மூணு ஆயிடும் நாலாயிடும். அப்போ என்ன சொல்லுவீங்க? ஓ, மேபி எம்எல்ஏஸ் உருவாகலாம், சட்டமன்ற உறுப்பினர்கள் உருவாகலாம், ஸ்ட்ரைக் ரேட் எல்லாம் இருக்கலாம்.
உறுப்பினர்
பட் ஆனால் நீங்கள் அப்போ அப்போ உங்களுக்கு கட்சியோட பர்சன்டேஜ் நாலு பர்சன்ட் சொல்லுவீங்களா? நீங்கள் அதிகமான இடங்களில் நின்றதுனால நீங்கள் வந்து ஒரு பெரிய கட்சி நினச்சிக்கிட்டு நீங்கள் சொல்லி பதினோரு பர்சன்ட் பதினோரு பர்சன்ட் சொல்லி சொல்லிட்டு இருக்கீங்க. அப்படி இல்லாட்டி நீங்கள் ரொம்ப ரொம்ப சின்ன கட்சி தான். அப்போது நீங்கள் பாஜகவிற்கு இந்த மண்ணில் இடம் இல்லை அப்படிங்கும்போது பாஜக நேரம் அட்டாக் பண்ணிட்டே இருக்கு அப்படிங்கிறது தேவையில்லை. இன்னொன்று, நடக்க போகிற சட்டமன்ற தேர்தல், சட்டமன்ற தேர்தலில் பாஜக அட்டாக் பண்ணி என்ன பண்ண போறீங்க? ஆனால் ஆனால் இன்னைக்கு நீங்கள் இது என்டிஏ கூட்டணிக்குள்ளே போனதுனால பாஜக அட்டாக் பண்ணணும் நீங்கள்.
சார் எனக்கு
பட் திமுக அட்டாக் பண்ணுற அளவுக்கு வலுவாக அட்டாக் பண்ணணுமா? இல்லை. ஏன்னா இன்னைக்கு திமுக செய்ய மறுத்த விஷயங்கள் என்ன? நீங்கள் தேர்தல் அறிக்கை கொடுப்பாங்க, அந்த தேர்தல் அறிக்கையில் எதெல்லாம் விட்டுருக்காங்க, இந்த கான்டெம்பரரியான விஷயங்களை பேச வேண்டியது இருக்குது. திமுக வந்து சட்டம் ஒழுங்கை எப்படி பார்க்குறாங்க, ஊழல் பிரச்சனை எப்படி பார்க்குறாங்க, அதில் எங்கெல்லாம் வந்து அவங்க கோட்டை விடுறாங்க, எங்கெல்லாம் ஊழல் பண்ணுறாங்க போன்ற விஷயங்களை எக்ஸ்போஸ் பண்ணிட்டே இருக்க வேண்டிய அவசியம் மக்கள் மன்றத்தில் இருக்குது. பாஜகவை ஏன் அட்டாக் பண்ணல அட்டாக் பண்ணல பாஜக சாஃப்ட் கார்னர், அப்படி சாஃப்ட் கார்னர் எடுக்கிறாரு இருந்தால் அவர் கொள்கை எதிரின்னு சொல்ல வேண்டிய அவசியம் இல்லையே. நீங்கள் கொள்கை எதிர்க்கும் அரசியல் எதிர்க்குமான வித்தியாசம் என்ன? எந்த காலத்திலும் கூட்டணி கிடையாது.
எந்த காலத்தில் கூட
கொள்கை எதிரி என்பது எந்த காலத்திலும் கூட்டணி. அரசியல் எதிரிங்கிறது நீங்கள் வந்து கொள்கை ரீதியாக சில சில நிலைப்பாடுகள் ஒன்றாக இருக்கலாம்.
அந்த அந்த சுச்சுவேஷனை பேஸ் பண்ணி அவங்க அந்த எடுத்துக்கலாம்
இன்னொன்று, கொள்கை ரீதியாக எங்களுக்கு வந்து சமூக நீதி தான் திமுக பேசுகிறோம், நம்ம நாங்கள் நம்ம ரெண்டு பேரும் பேசுகிறோம், மண்ணுக்கான சமூக நீதி அது. அதே நேரத்தில் நீங்கள் வந்து பல விஷயங்களில் ஒத்து போகிற கொள்கைகளாக இருக்குது. ஆனால் பாஜகவுக்கும் எங்களுக்கும் எந்த கொள்கையிலும் எங்களுக்கு ஒத்து போகாது, நிறைய முரண்கள் மட்டுமே உடையது. அப்படிங்கிறனால பாஜகவை எல்லா இடத்திலும் திமுக அட்டாக் பண்ணுற இடத்துலலாம் சேர்த்து சேர்த்து பாஜக பாஜகன்னு போடுறோம்னு எதிர்பார்க்காதீங்க, அது அவசியம் இல்லை. அட்டாக் பண்ண வேண்டியது அட்டாக் பண்ண போதும் நான் பார்க்குறேன்.
சார். இங்கே வந்து பாஜகவோட இன்ஃப்ளூயன்ஸ் கம்மியாக இருக்குது அப்படின்னு நீங்கள் சொல்கிறீங்க. ஆனால் கடந்த ஏ அதிமுகவோட ஆட்சியிலேயே அதிகமான இன்ஃப்ளூயன்ஸ் வந்து பாஜகவோட இன்ஃப்ளூயன்ஸ் தான் இருந்தது அப்படின்னு சொல்லிட்டு வெளிப்படையாக தெரிஞ்சது. ஏன்னா அவங்க சென்ட்ரல் கவர்மெண்ட் என்னென்ன ஸ்கீம்ஸ் கொண்டு வந்தாங்களோ அதை ஃபுல்லாக இங்கே வந்து பாஜ அதிமுக வந்து இம்ப்ளிமெண்ட் பண்ணாங்க. அப்படின்னும் போது ஒரு கட்சி வந்து இங்கே வந்து சென்ட்ரல் கவர்மெண்ட்டில் மிகப்பெரிய பவர்ஃபுல் பொசிஷனில் இருக்காங்க. அது இல்லாமல் இங்கே வந்து சட்டமன்றத்திலையும் நிறைய எம் எம்எல்ஏஸ் அதிகமாகி ஒரு இன்ஃப்ளூயன்ஸ் பண்ண ஆரம்பிச்சாங்கன்னா அவங்க சின்ன கட்சியாக இருந்தாலும் அவங்களோட இன்ஃப்ளூயன்ஸ் பெருசாக இருக்கும்ல. இதை தானே இதை சொல்லி தானே இப்போ திமுகவோ அவங்க கூட்டணி கட்சிகளை பேசுகிறாங்க.
ஆமாங்க, நீங்கள் அதான் பேசுவாங்க. நீங்கள் திமுகவிற்கு ஆன நரேட்டிவ் என்பது பாஜக இந்த மண்ணிலிருந்து அகற்றப்பட வேண்டிய கட்சி, அதிமுக அந்த கூட்டணிக்குள்ளே போகிறதுனால அவங்கள சேர்த்து நீங்கள் ஒன்றும் இல்லை, சிம்பிளாக அதிமுக ஏன் வந்து பாஜகலேருந்து வெளியே வந்தாங்க?
சிறுபான்மை சிறுபான்மை ஓட்டு அவங்களோட அரசியல் கொள்கையை வந்து தமிழ்நாட்டு அரசியல் ஈடுபடும்
சிறுபான்மையோட ஓட்டு மட்டும் கிடையாது. நீங்கள் ஒட்டுமொத்தமாக தமிழக மக்களுக்கு அரசியல் அரசியலே வந்து மோசமாக இருக்குது. இப்போது ஜெயக்குமார் அவர்கள் என்ன பேசினாரு? நான் வந்து இந்த ஊரில் ராஜா, நாற்பதாயிரம் ஓட்டு வித்தியாசத்தில் நான் வந்து ஜெயிச்சிருப்பேன், நாற்பது வருஷம் தோக்குறேன்னா அதுக்கு ஒரே ஒரு காரணம் மட்டும்தான், பாஜகங்கிற மைனஸ் ஃபோர்ஸ். இன்னைக்கு மைனஸ் ஃபோர்ஸ் தான். நான் அதால சொல்கிறேன், நீங்கள் வந்து பதினோரு பர்சன்ட் கதை நீங்கள் சொல்லிட்டே இருக்கலாம், ஆனால் உங்களுடைய பதினோரு பர்சன்ட் கிடையாது. நீங்கள் மூணு பர்சன்ட்டுக்கு மறுபடியும் போவீங்க, நீங்கள் ஜெயிக்கலாம் மறுபடியும். நீங்கள் வந்து இந்த என்டிஏ கூட்டணியில் சில எம்எல்ஏக்களை உருவாக்கலாம், நாலு எம்எல்ஏக்கள் மேலே பத்து எம்எல்ஏக்களோட உருவாக்கலாம், ஆனால் உங்களுடைய பெர்சன்டேஜ் குறையும். அப்போ இன்னைக்கு மைனஸ் ஃபோர்ஸ் தான். அப்போ அந்த மைனஸ் ஃபோர்ஸோட போகிறது எங்களுக்கு ஒரு மைனஸாக இருக்குங்கிறனால தான். ஏன்னா நீங்கள் பாஜகனால ஒரு ஓட்டு வருதுன்னா ரெண்டு ஓட்டு வெளியே போகுது. நீங்கள் திமுக ஆரம்பிக்கிற இடமே இல்லை மற்ற கட்சிகள் ஆரம்பிக்கிற இடமே ப்ளஸ் ஃபிஃப்டீனில் ஆரம்பிக்கிறாங்க. நீங்கள் சிறுபான்மை வாக்குகள் அப்படியே கொத்தாக இன்னைக்கு இன்னைக்கு ஓட்டு விழுந்த வரைக்கும் திமுக காங்கிரஸ்க்கு ஒரு பதிமூணு பதினாலு பர்சன்டேஜ் அப்படியே கொத்தா போயிட்டு இருக்கு. அப்படி இருக்கும் பொழுது அவங்க என்ன நெரட்டிவ் மறுபடியும் மறுபடியும் பண்ணுவாங்க? இல்லை பாஜக வந்து மண்ணிலிருந்து அகற்றப்பட வேண்டிய கட்சி தான். பாஜக செயல்பாடுகள் அப்படி தானே இருக்கு. பாஜக ஓகே மக்களுக்காக பேசுகிறோம், தமிழக மண் மக்களுக்காக பேசுகிறோம்னா என்னைக்குமே பேசுறது கிடையாது. அந்த கட்சியில் இருக்கிற தலைவராக இருக்கலாம், இந்த கட்சிக்காக பேசுகிறவர்களாக இருக்கலாம், எல்லாருமே வந்து என்ன நினைக்கிறாங்க, நீங்கள் அதிமுக கூட கூட்டணி போயிட்டாலே போதும், நம்ம வந்து ஜெயிச்சிடலாம் அப்படிங்கிற மனப்பான்மை தான் இருக்கே தவிர இந்த மண்ணுக்காக பேச வேண்டும் அப்படிங்கிறது சிறுதுளி கூட அவங்கள்ட்ட இல்லை. இல்லை.
ஸோ உங்கள் நேரத்தை ஒதுக்கி நிறைய கருத்துக்களை தெரிவித்தமைக்கு ரொம்ப ரொம்ப நன்றி சார்.